Welcome to Gowsi and kids family. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்துகிட்ருக்க வீடியோ. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி வாக்கிலே கரண்ட் வந்து போயிடுச்சு. நேற்று ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிட்டு வந்ததுனால பிள்ளைங்க ரெண்டு பேருமே ஹோம் ஒர்க் பண்ணல. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கே எழுப்பி விட்ருந்தேன் ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கோசரம். ஹோம் ஒர்க் பண்ணி முடித்தோடனே சுபிக்ஷா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்காட்ட படுத்து மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. மணி காலையில் பார்த்திங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. போய் அவளை எழுப்பிவிட்டு குளிக்க சொல்லிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பையன் எழுப்பி விட்டோன்னே டக்குன்னு வந்து எந்திரிச்சிருவான். சுபிக்ஷாவை மட்டும் எழுப்பிட்டால் மறுபடியும் எந்திரிச்சு குளிக்க போகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் பண்ணிடுவாள். இன்றைக்கி வந்து கரண்ட் இல்லாதனால சிம்பிளாக ஏதோ சமையல் செஞ்சிடலான்னு சொல்லிவிட்டு பீட்ரூட் சாப்பாடும் அவரைக்காய் பொரியலும் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்துருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம குக்கிங் ஒர்க் ஒரு பாதி ஒர்க் வந்து முடிச்சாச்சு. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கூடவே வந்து ரசமும் வந்து செஞ்சுட்டேன். ஈவினிங் வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்கன்னா ரசமும் சேர்த்து செஞ்சு வச்சாச்சு. குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு 8:30 மணி வாக்கில் வந்து கடைக்கு கிளம்பியாச்சு. கடையிலையும் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து இன்றைக்கி கரெக்டாக டைமிங் கரெக்டாக இருந்தது. ஈவினிங் வந்து நான் வீட்டுக்கு போகல, கடையில் ஸ்டிச்சிங் ஒர்க் இருந்ததுனால கடையிலே வந்து இருந்துட்டேன். ஸ்டிச்சிங் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே கட்டன் ஸ்டிச்சிங் சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து எதாவது ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சேனலில் வந்து கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கொரியர் மூலிமா ஸ்டிச் பண்ணி அனுப்பிவிடுவோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து டீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டீயை குடிச்சிட்டு நம்ம ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணியாச்சு.
நைட் ஒரு 8:30 மணி வாக்கில் வந்து நம்ம கடையை வந்து சாத்திட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.